Kaviyarasar Kannadasan அவர்கள் தனக்கும் தன்னுடைய சொந்த அண்ணனுக்கும் நடந்த ஒரு சின்ன கசப்பான அனுபவத்தை ஒரு திரைப்படத்துல பாடல்ல எழுதி அந்த பாடல் ரொம்ப சூப்பராகவும் வந்துடுது. ஆனா அந்த படத்தோட இயக்குனர் இந்த பாடலை கேட்ட பிறகு kaviyarasar அப்ப தான் சார்ந்த அந்த அரசியல் கட்சியிலிருந்து இப்போ வெளியில வந்து வேற ஒரு அரசியல் கட்சியை அவர் நடத்திட்டு இருக்கிறாரு, அதனால இந்த பாடல் மூலமா அந்த அரசியல் தலைவர்களை தான் இவர் திட்டி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நினைச்ச இயக்குனர், இந்த பாடல் எனக்கு ரொம்ப உறுத்தலா இருக்குது, அதனால இந்த பாடலுக்கு பதிலாக நீங்க வேற ஒரு பாடலை எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு kaviyarasar என்ன சொன்னார், எழுதினாரா இல்லையா, அது என்ன படம், அது என்ன பாடல் அப்படிங்கிறத பத்தியான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட இயக்குனர் யாரு அப்படின்னா இயக்குனர் பீம்சிங் அவர்கள். இயக்குனர் பீம்சிங் அவர்கள் சாதாரணமான இயக்குனர் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. தமிழ் சினிமாவின் பா வரிசை ஹிட்டு படங்களை கொடுத்தவர் இந்த பீம்சிங் அவர்கள். பதிபக்தி, பாகப்பிரிவினை, படிக்காத மேதை, பாசமலர், பாவ மன்னிப்பு, பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், பந்த பாசம், பார்மகளை பார், பச்சை விளக்கு அப்படின்னு இந்த இது வந்து வெறும் பாவரிசை படங்கள் தான். இதற்கிடையில நிறைய படங்கள் அவர் இயக்கி இருக்கிறார், சொந்தமா தயாரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் சினிமாவோட ரொம்ப ரொம்ப ஆளுமையான ஒரு இயக்குநர்கள்ல இவரும் ஒருவர். அப்படிப்பட்ட இந்த பீம்சிங் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு படம் ஸ்டார்ட் பண்றார். அந்த படத்தோட பேரு பழனி. இந்த படத்திற்கு கதாநாயகன் சிவாஜி கணேசன் அவர்கள், கதாநாயகியாக தேவிகா, எஸ் எஸ் ராஜேந்திரன் இவங்க எல்லாமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் கமிட் ஆகுறாங்க. இந்த படத்துக்காக தான் பழக்கமாகவே கவியரசருக்கும் இயக்குனர் பீம்சிங் அவர்களுக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு. அவருடைய எல்லா படங்களுக்கும் kaviyarasar தான் பாடல் எழுதுவார். ஒரு சில படங்களுக்கு மட்டும் வேற பாடலாசிரியர்களை அவர் யூஸ் பண்ணியிருக்கிறார். இந்த பழனி படத்திற்கான கம்போசிங்ல தான் kaviyarasar அவர்கள் வந்து தன்னுடைய கசப்பான அனுபவத்தை பாடலை எழுதிட்டார். சரி, இப்படி இருக்கும்பொழுது இந்த சம்பவம் ஒரு புறம் இருக்கட்டும், இந்த சூழல்ல kaviyarasar எப்படி இருந்தார் அப்படின்னு அரசியலுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது வரைக்கும் திமுகவுல ரொம்ப தீவிரமான ஆஹ் விசுவாசியாகவும் தீவிரமான அரசியல் தலைவராகவும் பயணம் செய்து இருந்தவர் தான் kaviyarasar அவர்கள். திமுகவிலிருந்து இவருக்கு வேற ஒரு அரசியல் தளத்துல இயங்கணும் அப்படின்னு முரண்பட்ட கருத்து வந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல திமுகவிலிருந்து வெளியில வந்து இவர் இ வி கே சம்பத் இவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை பயணம் செய்யறாங்க. அதுல ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஒரு மூணு வருஷம் இவங்க கட்சியை அவங்க நடத்தி பார்க்குறாங்க. அதுல வந்து அவங்களால தொடர்ச்சியாக இந்த கட்சியை வந்து எடுத்துட்டு போக முடியல. அதிலிருந்து அந்த கட்சியை கொண்டு போயிட்டு காங்கிரஸ்ல இணைச்சிடுறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல. அப்படிப்பட்ட சூழல்ல திமுகவிலிருந்து இவர் வந்த சூழல், திமுகவுக்கு எதிராக இவர் விலகி நின்ன ஒரு சமயம்.
ஆனா இந்த பீம்சிங் பீம்சிங் எப்படிப்பட்டவர்னா, பீம்சிங் அவர்களுக்கு தமிழகத்துல இருக்கிற எல்லா பெரிய அரசியல்வாதிகளோடையும் ரொம்ப நெருக்கமான நட்பு உண்டு. அதுலேயும் குறிப்பா சொன்னோம்னா கலைஞர் கருணாநிதியோட ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த நட்பும் ரொம்ப நெருக்கமும் அவங்க ரெண்டு பேருக்குமே இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான சூழல் தான் இந்த ஒரு பாடல் கம்போசிங்காக, இந்த பழனி படத்திற்காக kaviyarasar kannadasan வீட்டிலேயே கம்போசிங் நடந்திருக்குது. அண்ணனான சிவாஜி கணேசன் அவர்கள் சிட்டிக்கு வர்றாரு தன்னுடைய தம்பிகளை பார்க்கறதுக்காக. ஒரு தம்பி எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அவங்க ஜெயிலுக்கு போயிட்டதாக கேள்விப்படுறாரு. இன்னொரு தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தம்பிகளும் தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். அதுல ரொம்ப மனசு நொந்து போயிட்டு ஒரு பாடல் எழுதுறாரு. ஒரு பாடலை பாடுறாரு அந்த கதாநாயகன். எனக்கு எழுத வேண்டிய சூழல் இது. ஈவினிங்ல இந்த கம்போசிங்ல உட்கார்றாங்க. அந்த நாளுடைய காலை பொழுதுல என்ன நடக்குது அப்படின்னா, தீபாவளி நாள். kaviyarasar kannadasan சுத்தமாக கையில பணம் கிடையாது. அப்போ kaviyarasar தன்னுடைய இந்த தீபாவளியை ஓட்டணும் அப்படின்னா அவருக்கு பணம் வேணும். அந்த பணம் எங்கேருந்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தன்னுடைய சொந்த அண்ணனான ஏஎல்எஸ்ட்ட போயிட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் கடன் கேட்கிறாரு. அது வரைக்கும் அண்ணனும் தம்பியும் ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க என்ன காரணத்தினாலேயோ ஏஎல்எஸ் அவர்கள் கவியரசருக்கு அந்த மூவாயிரத்தை கொடுக்காம இல்லைன்னு சொல்லிடுறாரு. இந்த இல்லைன்னு சொன்னது kaviyarasar அவர்களுக்கு மிகப்பெரிய மனதளவுல ஒரு பாதிப்பு உண்டாக்கி இருக்குது. நம்ம அண்ணனே இப்படி வந்து நம்மகிட்ட சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் நொந்து போயிருந்திருக்காரு. அந்த நாள்ல தான் இந்த கம்போசிங்ல பாடல் எழுதணும் அப்படின்ன உடனே அழகா kaviyarasar தான் தன்னுடைய அந்த சொந்த அனுபவத்தை பாடலா மாத்திடுறாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு அந்த பாடல் வரிகளை அவர் எழுதி அசத்த இந்த பாடல் ரொம்ப பிரமாதமா வந்திருக்கிறது. இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு டியூன்ல அவ்வளோ அழகா அந்த வார்த்தைகள் உட்கார்ந்துருக்குது. இந்த பாடலை கேட்ட இயக்குனர் பீம்சிங் அவர்களுக்கும் பாடல் மிக பிரமாதமா வந்திருக்குது, இது மக்கள்கிட்ட போய் பயங்கரமா ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. ஆனா இந்த பாடலை கேட்கும் பொழுது பீம்சிங் அவர்களுக்கு மனசுக்குள்ள இன்னொரு உறுத்தல் ஒண்ணு வந்திருக்குது. என்ன உறுத்தல்னா, kaviyarasar kannadasan அவர்கள் இப்ப அரசியல் முரண்பாடுகள்னால திமுகவிலிருந்து வெளியே வந்து வேற ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த திமுகவுடைய அண்ணாவையும் கலைஞர் கருணாநிதியையும் தான் இவர் அண்ணனடா தம்பி என்னடான்னு சொல்லிட்டு திட்டி பாட்டு எழுதியிருக்கிறாரு. அதனால இது தப்பா போயிருமே, ஏன்னா பீம்சிங் அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் பயங்கரமான நெருக்கமான நட்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இருக்க முடியும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது தப்பா போயிடும், இது அரசியல் பாட்டா மாறி ஆஹ் அதாவது kannadasan அவர்கள் தன்னுடைய சொந்த பகையை இதுல வெளிப்படுத்திட்டாரு அப்படின்னு இயக்குனர் பீம்சிங் அவர்கள் மனசால நினைச்சிட்டாரு. ஆனா உண்மையிலே kaviyarasar அவர்கள் தன்னுடைய சொந்த அண்ணன் பணம் கொடுக்காதனால அந்த அனுபவத்தை தான் எழுதியிருக்காரு. இது இயக்குனருக்கு தெரியல. kannadasan அவர்களும் தன்னுடைய சொந்த அனுபவம் அப்படிங்கிறத சொல்லாம அவரும் வந்து சிரிச்சுட்டே அதை தான் வந்து அப்படி எழுதலைங்கிறத சொல்லலை. அதற்கு பீம்சிங் அவர்கள் ஒரு மாற்று வழியை வைக்கிறாராம். என்னன்னா, இந்த பாடலை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த படத்துல இன்னொரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்து அதாவது ஆஹ் தம்பிகள் ரெண்டு பேரும் அண்ணனுடைய பேச்சை கேட்காம இங்க இருந்து சிட்டிக்கு போறாங்க. அதனால அந்த அண்ணன் ஆதங்கப்பட்டு ஒரு பாட்டை பாடுறாரு. அந்த பாடல்ல அண்ணனுடைய அந்த மன ஆதங்கம், அண்ணன் வந்து எவ்வளவு பாசமா இருக்கார் தம்பிகள் மேல அப்படிங்கிறத நீங்க எழுதிட்டீங்கன்னா இந்த அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற பாட்டு எவ்வளவு வீரியமா ஆஹ் அண்ணன் தம்பிகளை குறை சொல்ற மாதிரி இருக்குதோ அதுக்கு சரி சமமா பாசத்தை மட்டுமே காட்டுற மாதிரியான ஒரு பாடலா இது மாறிடுச்சுன்னா இது அரசியலுக்காக எழுதுனது இல்லை அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுக்குவாங்க, பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி பீம்சிங் அவர்கள் சொல்ல, அதுக்கப்புறம் kannadasan அவர்களுக்கு அதுக்கு மறுப்பு எதுவும் சொல்லாம அதுதான் இதயம் இருக்கின்றதே அப்படிங்கிற அந்த பாடல். அந்த பாடல் எழுதி முடிச்சதும் அதை கேட்ட பீம்சிங் அவர்களுக்கு ரொம்ப பிரமாதமான பாடலாக வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நான் நினைச்ச மாதிரி இந்த பாடலுக்கு நிகரான பாடலாகவும் இருக்கிறதுனால வேற எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பாடலுமே அவருக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் மக்களை ரொம்ப கவர்ந்த ஒரு பாடலாக மாறியது. ஒரே படத்தில் kaviyarasar அவர்கள் ஒரு சுச்சுவேஷன்ல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படின்னு எதிர்பக்கத்துல என்ன பாடல் எழுதியவர், அதற்கு இன்னொரு சுச்சுவேஷன்ல அண்ணன் தம்பி அந்த உறவை குறித்து அவ்வளோ அற்புதமாக பாடல் எழுதியிருப்பார். இதுதான் கவியரசுடைய மேதமை அப்படின்னு நம்ம சொல்லணும். இது வந்து வேற யாருக்கும் வாய்க்குமா அப்படிங்கிறது தெரியாது. வாழ்க்கையின் கோட்டோட இந்த பக்கமும் நின்று அதற்கு எதிராகவும் நின்று ரெண்டு மனநிலையிலிருந்து எழுதுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க இன்னைக்கு தயவு செய்து இந்த ரெண்டு பாடலையும் போய் இன்னொரு முறை கேட்டு பாருங்க. kaviyarasar எவ்வளவு அழகா இதை கையாண்டிருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
இந்த ரெண்டு பாடலுடைய வரிகளை நான் உங்களுக்காக இதில் வாசிக்கிறேன். இதுல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற பாடல் வரிகளை எழுதியிருப்பாரு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதும் வருந்தவில்லையே தாயடா, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அண்ணன் தம்பிய அவர் திட்ட விதமா இந்த பாடலை எழுதியிருப்பாரு. எதிர் சூழல்ல இருந்து எழுதிய பாடலையும் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதயம் இருக்கின்றதே தம்பி இதயம் இருக்கின்றதே, வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கும் இதயம் இருக்கின்றதே இதயம் இருக்கின்றதே, தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் துடிக்கின்றதே தம்பி தாழாமல் துடிக்கின்றதே, தாயென்றும் பிள்ளை என்றும் தழுவி கிடந்தவர்க்கும் தர்மம் துணை இல்லையே தம்பி தர்மம் துணை இல்லையே, ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று எங்கோ பறக்கின்றதே தம்பி, எங்கோ பறக்கின்றதே, கூட பிறந்து விட்ட கொடுமையினால் மேனி கனலாய் குதிக்கின்றதே தம்பி, கனலாய் கொதிக்கின்றதே, இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. சரி நண்பர்களே, இந்த ரெண்டு பலருடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் கேட்டு பாருங்க. kaviyarasar பற்றி நம்ம நினைக்கும் பொழுதே அவருடைய பாடல் பிறந்த கதைகளும் அதுக்கு பின்பதாக அந்த சுவாரஸ்யமான விஷயங்களும் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய அடையாளங்களோட அடையாளங்கள் இருக்கிற அதே சூழல்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பெருமையான விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை நான் எங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னா, ஐயா அண்ணாதுரை kannadasan அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலில் இதை பதிவு பண்ணியிருக்கிறார். இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருந்ததுனால, kaviyarasar kannadasan எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை மறுபதிப்பு செய்கிறேன். சரி நண்பர்களே, kaviyarasar kannadasan காலம் நமக்கு தந்த கொடை, அந்த பெரும் கொடையாளனை நம்ம அவருடைய நினைவுகளை நினைப்பதும் போற்றுவதும் நம்ம நமக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கிறதுனால நம்ம தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டு வருகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.